Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மீனா கிட்ட அருண் போலீஸும் சீதாவும் உட்காந்து அந்த காஃபி ஷாப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அருண் போலீஸு எனக்கும் சீதாவுக்கும் நீங்கள் பதிவு திருமணம் செஞ்சு வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட கேட்குறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மீனா என்னால் இப்போ உடனே பதில் சொல்ல முடியாது, நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பார்வதி ஏற்பாடு பண்ண மாதிரி அந்த சாமியாரை போய் பார்க்குறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மனோஜ், அதே நேரத்தில் விஜயா, பார்வதி மூணு பேரும் போகிறாங்க. இப்போ பார்த்தோம்னா இவங்க நினச்ச மாதிரியே எல்லா ட்ராமாவும் நடக்குது. ஒளிஞ்சி ரோகிணி இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மனோஜ் கையில் இருக்க தாயத்தை கழட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜயா மூஞ்சியில் விபூதிலாம் அடிச்சுட்டு உனக்கு வந்து இந்த மாதிரி யம தர்மம் வந்திருக்கிறாரு, அதை காப்பாற்றுறதே ரோகிணி தான், அதாவது மூத்த மருமக தான், அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து வாழணும், நீங்கள் எந்த தடையும் பண்ணக்கூடாது, நைட் நேரத்தில் சோப்பு புடவை கட்டியிருக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறாங்க. அதனால் விஜயாவும் கொஞ்சம் பயந்து போயிடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் அதுக்கப்புறம் ரோகிணியை கூப்பிட்டு அந்த சாமியார் சொல்கிறாரு, நீ உண்மையாக இருமா, உண்மையாக இருக்கிறது மட்டும்தான் என்றைக்குமே ஜெயிக்கும், பொய் பேசாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்களே அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் வெளியில் வந்த விஜயா வந்து கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க. இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பா அதாவது பார்வதி எல்லாம் அப்படியே இருக்காங்க, மனோஜும் ஒரு பக்கெட் அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இவங்க அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்கல்ல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க எல்லாம் அங்கேருந்து போனதுக்கப்புறம் இப்போ சீதா, அதாவது மீனா வந்து அங்கே கோயிலில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பார்த்தோம் அப்படின்னா முத்து ஃபோன் பண்ணுறாரு, நீ அங்கேயே இரு நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ முத்து ஒரு மாப்பிள்ளையை சீதாவை கூட்டிகிட்டு வராரு. அதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அருண் போலீஸோட அம்மா வந்து பேசுகிறாங்க, அந்த மாதிரி அருண் போலீஸுக்கு நான் பொண்ணு பார்த்துருக்கேன், அதனால் இதுக்கப்புறமா என்னால் வெயிட் பண்ண முடியாது, நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கத்து பார்த்தா பேசிட்டு போகிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து மீனாவுக்கு ரொம்பவுமே அழுத்தம் கொடுக்குறாங்க. முத்து வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு டிரைவர் ரொம்ப வசதிக்காரர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ சீதா நிறையா படிச்சிருக்காங்க, ஏன் இந்த மாதிரிலாம் மாப்பிள்ளை அப்படின்னு கேட்கும்போது முத்து ஒரு பக்கெட் முதல்ல அப்செட் ஆகிறார். அப்போ டிரைவர் மாப்பிள்ளை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் சரி விடு நல்ல மாப்பிள்ளையை நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அந்த ட்ரை அந்த கூட்டிகிட்டு வந்த மாப்பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்புறேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மீனா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. முத்து போய் அந்த மாப்பிள்ளைகிட்ட சொல்லி அங்கேருந்து அனுப்பிச்சுட போகிறாங்க. மீனா குழப்பமாக இருக்காரு. இப்போ அந்த கோயில் ஐயர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இப்போ மீனா கிட்ட பேசுகிறாங்க. என்ன இதுங்கும் போது நீ ஏதோ ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாமல் இருக்கிற, ஒன்றும் பரவாயில்ல, நீ சீட் எழுதி இந்த மாதிரி சாமி கிட்ட போட்டு அதில் எடுத்தீங்கன்னா உனக்கு சரியான முடிவு கிடைக்கும்னு சொன்னதுமே இப்போ பதிவு திருமணம் செய்யலாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சீட்டை எழுதி மீனா வந்து இப்போ சாமிக்கு முன்னாடி போட்டு எடுக்கிறதுக்காக எல்லாம் தயாரிப்பு செஞ்சு வைக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, மீனா இது விஷயமா என்ன முடிவு செய்கிறாங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.